அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 16/8/2025 சனிக்கிழமை, ஆடி மாதம் 31ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதி இரவு 9:35 வரை. அதன் பிறகு நவமி திதி. கிருத்திகை நட்சத்திரம் நாளை அதிகாலை 4:38 வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். சித்த யோகம் நாளை அதிகாலை 4:38 வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எதிர்பார்த்தது சீக்கிரமாக நடக்கும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பரபரப்பான நாளாக இருக்குதுங்க. உத்தியோக வியாபார முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் பலிதமாகுங்க. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்களும் வாங்குவீங்க. பழைய நண்பர்களாலும் ஆதாயம் இருக்குதுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, உள்ளதை உள்ளபடி காட்டும் மாய கண்ணாடியை போல மனசுல இருக்கிறத மறைக்காம மற்றவங்கள்ட்ட எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வதில் நல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. கடந்த 2-3 நாளாவே கொஞ்சம் அலைச்சல்கள், சிரமங்கள், பணப்பற்றாக்குறை, முன்கோபத்தால சின்ன சின்ன விவாதங்கள் அதெல்லாமே இருந்துட்டு இருக்குங்க. இன்றைய தினம் காலையில 11:43 உங்க ராசியை விட்டு சந்திரன் விலகிறாருங்க. அதனால கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் காலை 11:43 வரைக்கும் கவனமாக இருக்கணுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்குங்க. ஆனால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் கோபதாபங்களும் இருக்குங்க. அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி வியாபார உத்தியோக முயற்சிகள் அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. இன்றைய தினம் நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. ஆனாலும் ராசிக்குள் சந்திரன் காலை 11:43 வரைக்கும் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இன்றைய தினம் மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே செலவுகள் இருக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, எந்த பொருளையும் கலைநயத்துடன் பார்ப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. அதே மாதிரி கலைநயத்துடன் இருக்கக்கூடிய பொருள்களை வாங்கி வாங்கி சேகரித்து அவ்வப்போது அழகு பார்க்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரா இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழைய இருக்கிறாரு. காலையில 11:43 உங்க ராசிக்குள்ளார வந்து நுழைய இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. குறிப்பாக கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு நிதானமாக இருக்கணும். முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. விஐபிகள் அறிமுகமாகுவாங்க, ஆனா அவங்க கிட்ட நல்ல விதத்துல பேசுறது நல்லதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு தொட்டதெல்லாமே துலங்குங்க. அதே மாதிரி மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. ஆனாலும் ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார இருக்கிறதுனால சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. வாயு பதார்த்தங்களை இன்றைய தினத்துல தவிர்க்க பாருங்க. சும்மா டேஸ்ட்டுக்குன்னு சொல்லிட்டு எதையாவது சாப்பிட்டுட்டு அப்புறம் சிரமப்படக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, யார் எதை சொன்னாலும் அதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு தன்மையப்படுத்தி கொண்டு பிறகு தான் சொல்ல வந்ததை ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக எல்லோரிடத்திலும் பதிவு செய்யக்கூடிய பக்குவமான மனசுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. அதுக்கடுத்தது விரயஸ்தானத்துக்கும் இன்னைக்கு வர்றதுனால சுப செலவுகளும் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. திடீர் பயணங்கள், திடீர் செலவுகள் இதெல்லாமே கூட ஒரு பக்கம் இருக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் இருக்கிறதுனால பிள்ளைங்க கேட்டுட்டு இருந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி தருவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. வீடு மாறலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, மாறுறதுக்கான வேலைகள்ல நீங்க இறங்குவீங்க. எல்லா வகையிலுமே வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப பலவீனமா இருக்கு. அதனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நிதானமா இருக்கணும். சோர்வு களைப்பு இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே துலங்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடக ராசிக்காரர்களை, தன்னை நம்பி வந்தவர்கள், தன்னை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், தனக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள், தான் சொன்னால் தட்டாமல் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் கொடுத்து அவர்களை அரவணைத்து அவர்களை வாழ வைக்கக்கூடிய வள்ளல்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சந்திரன் இன்னைக்கு உச்சமாகிறாருங்க. அதனால நினைச்சதெல்லாமே நிறைவேறும். ஆளுமைத்தன்மை உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கையில கிடைக்கும். வெளிவட்டாரத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இருக்குங்க. உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. வியாபார விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்துட்டு இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களை, நண்பராக இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் சத்தியம் சத்தியம் தான், நேர்மை நேர்மைதான். அந்த நேர்மையை யார் மீறினாலும் அதை கண்டும் காணாமல் போகாமல் அந்த இடத்திலேயே எதிர்த்து நின்று கேள்வி கேட்டு அவர்களுக்கு பாடம் புகட்டுபவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. சுக்கிரன் பலமாக உட்கார்ந்து இருக்கிறதுனால எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. உறவினர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. நண்பர்களுடன் இருந்து வந்த உரசல் போக்கு அதெல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் மாறுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல பூர்வீக சொத்து விவகாரங்கள் பேசலாம், பாகப்பிரிவினை விஷயங்கள் பேசலாம். அதெல்லாம் சுமூகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்துல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகி இன்னைக்கு லாபத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக வெற்றியை தரக்கூடிய வகையில புதன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. அதே போல பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. ஆனால் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் முன்கோபம், சோர்வு, களைப்பு இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி எல்லாமே கிடைக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களை, மூளையே மூலதனமாக ஆக்கி கொண்டு சிந்தித்து சிந்தித்து யோசித்து யோசித்து மிகப்பெரிய வெற்றிகளையும் லாபங்களையும் ஈட்டுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. கடந்த 2-3 நாளா இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் அதெல்லாம் விலகி இன்னைக்கு நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. தள்ளி போன விஷயங்கள் அதெல்லாம் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டு. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சலசலப்புகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. சகோதர வகையில தான் செலவுகள் கூடிக்கிட்டே போகும். சின்ன சின்ன மனக்கசப்புகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு ஓரளவு உங்களுக்கு லாபம் இருக்கு. கடந்த 2-3 நாளா தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே இன்னைக்கு விற்று தீருங்க. உத்தியோகத்திலேயும் உங்க கை இன்னைக்கு ஓங்கி இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். சோர்வு களைப்பு இருக்கும், வேலை சுமை இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லாத்துலயுமே ஈஸியா ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருந்து கொண்டே இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, வீடாக இருந்தாலும் அலுவலகமாக இருந்தாலும் தெருவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். சுத்தம் சோறு போடும் என்று சொல்லிக்கொண்டே எங்கும் எப்பொழுதும் தூய்மையாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், தூய்மையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு நிதானம் தேவைப்படுதுங்க. அவசர முடிவுகளை எல்லாம் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. திடீர்னு அறிமுகமாகிறவங்களை நம்பாதீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு சின்ன சின்ன நஷ்டங்கள் வர வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அந்த மாதிரி இருக்குது. சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று இருந்த சிரமங்கள் எல்லாமே இன்னைக்கு சரியாயிடும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். ஆனால் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் உத்தியோக விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அலுவலகத்துல யாரையும் பகச்சிக்காம இருக்கிறது நல்லது. குடும்பத்திலேயும் எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு பேரிச்சம்பழம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களை, யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் ஏன், எதற்கு, எப்படி, எவ்வாறு, எதனால் என்று அடுத்தடுத்து கேள்விக்கணைகளை தொடுத்து தன்னுடைய சிற்றறிவுக்கும் பட்டறிவுக்கும் எட்டிய வகையில் ஏதேனும் அறிவியல் பூர்வமாக பதில் கிடைத்தால் அதை மட்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சந்திரன் உட்கார்ந்திருக்கிறாரு. சாதகமான வீடுகளில் பயணம் செய்கிறாரு. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு. எதிர்த்தவங்க அடங்குவாங்க. பணவரவும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க. ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட சில பொருள்களை இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார ஆரோக்கியமான விவாதங்கள் கொஞ்சம் இருக்கும். அனுசரித்து கொண்டு போறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வியாபார விஷயங்கள் இன்னைக்கு நீங்க பேசலாம். புது ஏஜென்சி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாமே கூட சரியாகி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. அதே மாதிரி மகனுடைய கல்யாண விஷயமா மணமகள் பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் அலைச்சல்கள் இருக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்ங்கிற பழமொழியை தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. ஐந்தாவது வீட்டை விட்டு விலகி ஆறாவது வீட்டுக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார இருக்கிறதுனால ரொம்ப நாளா தள்ளி போன சில வேலைகள் அதெல்லாம் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு யோகாதிபதியே சூரியன் தான். அவருடைய நட்சத்திரத்திலேயும் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கேட்ட இடத்திலிருந்தும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சவால்களிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி குடும்பத்துல விருந்தினர்கள் வருகையால ஒரு கலகலப்பு வந்து சேருங்க. வியாபாரத்துல இருந்த அந்த மந்த நிலை தேக்க நிலை மாறி இன்னைக்கு சுறுசுறுப்பாவீங்க.
உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு எதிராக தீட்டப்பட்ட சதி திட்டங்களிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு எல்லாத்துலேயுமே நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, மனிதர்களை நேசிப்பதை போலவே மரம் செடிகொடிகளை எல்லாம் நேசிப்பவர்கள் நீங்க தாங்க. இயற்கையும் இறைவனும் சமம் என்று சொல்லிக்கொண்டு இயற்கையை நாம் நேசித்தாலே, இயற்கையை நாம் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் வளர்த்தாலே இறைவனுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய வருங்காலம், அதை நினைச்சுதான் மனசுக்குள்ளார 1008 யோசனைகள் ஓடிக்கொண்டிருக்குங்க. இருந்தாலும் இன்றைய தினம் பிரபலங்கள் அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். நினைச்சதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. ஆனாலும் உறவினருடைய அன்பு தொந்தரவுகள் உண்டு, விருந்தினருடைய அன்பு தொந்தரவுகள் எல்லாமே உண்டுங்க. உங்களை யாரும் சரியா புரிஞ்சிக்கலைங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்குங்க. சூரியனுடைய போக்கு சுமாரா இருக்கிறதுனால இன்றைய தினம் உடல் உஷ்ணம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல, உங்களுக்கு லாபம் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்திலேயும் இன்றைய தினத்துல சின்ன சின்ன வேலை சுமை இருந்தாலும் அதையும் தாண்டி உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, கடலளவு செல்வம் இருந்தாலும் சிலருக்கு கொடுக்கறதுக்கு மனசு வராது. ஆனா கொஞ்சமாக வைத்திருந்தாலும் அந்த கொஞ்சத்துல நாம கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் கொடுப்போமேங்கிற தயாள மனதுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளாக இருக்குதுங்க. எதிர்ப்புகள் விலகும், எதிர்பார்த்த தொகை கிடைக்கும். பெற்றோருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். பிள்ளைகளாலும் இன்னைக்கு நிம்மதி உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார் இருந்து வந்த சின்ன சின்ன ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் அதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆனாலும் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க.
எல்லா வகையிலுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கிறதும் நல்லதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே துலங்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, அறிவியல், ஆன்மீகம், அரசியல்னு எல்லாத்தையுமே நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஆனா என்ன பண்றது, பணம் சம்பாதிக்க மட்டும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. சிலர்லாம் எப்படிதான் இவ்வளவு ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியலையே. நாம வளைஞ்சு கொடுத்து போகணுமா, இல்லை நம்மள இன்னும் கொஞ்சம் மாத்திக்கணுமா, ஒன்றும் புரியலையேன்னு எங்கும் எப்பொழுதும் தன் நிலையை தானே பரிசோதித்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. பணவரவும் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். கைமாத்தா வாங்கினதையும் இன்னைக்கு நீங்க தந்து முடிப்பீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குதுங்க. உத்தியோகத்துல தான் சின்ன சின்ன வேலை சுமைகள் இருந்து கொண்டே இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. அதே மாதிரி அவங்க எதிர்பார்த்த உதவிகளும் பிரபலங்களிடமிருந்து கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாவித சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.